இந்தியா என்பது ஒரு தேசிய ஒருமைப்பாடை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நாடு. காவேரியில கர்நாடகா தண்ணியை திறந்து விடுறீங்களே, எந்த தண்ணியை விடுறீங்க? டிரைனேஜ் வாட்டரையும் சேர்த்தா விடுறீங்க. மனித நேயம் வேணாமா? எங்களுடைய சகோதரர்கள் அங்கேயும் வாழறாங்க, உங்க சகோதரர் இங்கேயும் வாழறாங்க. நண்பர் விஜயகாந்த் குறை சொன்னவர்கள் இன்னைக்கு எதிர்கட்சியா இவங்க என்ன பண்றாங்க? ஸ்டாலினை பொறுத்தவரையிலே நான் கேட்கிறேன், திமுகவுக்கு நான் பகையாளியா இல்லை பங்காளியா? இந்தியா வந்து பல்வேறு மாநிலங்களாக பிரிக்கப்பட்ட போது மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாநிலமும் ஒரு தனிநாடு அல்ல. இந்தியா என்பது ஒரு தேசிய ஒருமைப்பாடை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நாடு. இங்க மாநில அரசுக்குள்ள இப்ப அண்ணன் தம்பிக்குள்ள தகராறு வரதான் செய்யும். தண்ணி தரமாட்டேன்ருவாங்க, என் வீட்டு மரத்தோட கிளை அங்க வருது, இதெல்லாம் பிரச்சனை வரும். ஆனா இதை தட்டி கேட்க வேண்டியது யாரு? ஒரு மத்திய அரசு. என்ன ஒண்ணு, தமிழ்நாட்டு பிரச்சனைக்காக குரல் கொடுத்தா எங்க கர்நாடகாவில் ஓட்டு விடாதா? தமிழ்நாட்டுக்காக பிரச்சனை கொடுத்தா கேரளாவில் ஓட்டு விடாதா? தமிழ்நாட்டுக்காக பிரச்சனை கொடுத்தா ஆந்திராவில் ஓட்டு விடாதா? அப்புறமா என்ன தமிழ்நாட்டில் மட்டும் நாங்கள் தேசிய ஒருமைப்பாடை கடைபிடிப்போம்னு அல்வா கொடுக்கறது? நான் என்ன கேட்கிறேன், ஒரு காவிரி நடுவர் மன்றம்னு ஒரு தீர்ப்பு, அந்த தீர்ப்பை மதிக்கணுமா இல்லையா? இப்ப வந்து ஜூன் மாசம், ஜூலை மாசம், ஆகஸ்ட் மாசம் தமிழ்நாட்டுக்கு 50 TMC தண்ணீர் கொடுக்கணும்னு நடுவர் மன்ற தீர்ப்பு இருக்கு. ஆனா ஏன் மதிக்கல? அதற்காக தான் தமிழக முதல்வர் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு அந்த அம்மா போனாங்க. போய் பெஞ்சு வரைக்கும் போனாங்க. அதாவது போனது பெஞ்சு 5 5ன்னு அஞ்சல, கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சல. போனாங்களா இல்லையா உச்ச நீதிமன்றத்துக்கு? அது பெஞ்சு வரைக்கும் போனோன்னு 50 TMC தண்ணி கொடுக்கலன்னு சொல்லும்போது நீ ராத்திரியோட ராத்திரியா உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு கர்நாடகா திறந்து விடுற என்ன நியாயம்? நான் கேட்கிறேன், ஒரு நாளைக்கு இன்னைக்கு 15 வினாடிக்கு 15,000 கனடின்னு சொன்னா 10 நாளைக்கு திறந்து விட்டா 13 TMC தண்ணி தான் வரும். திறந்து விட வேண்டியது 50 TMC தண்ணி. இன்னும் 10 நாள் கழிச்சு 16ஆம் தேதி தான் கோர்ட்டு. அப்ப 50 TMC தண்ணியே பத்தாது குறுவை சாகுபடிக்கு. 200 TMC தேவை. நான் தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவன். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டு விவசாயி என்ன பண்ண முடியும்? நான் கேட்கிறேன், காவேரியில கர்நாடகா தண்ணியை திறந்து விடுறீங்களே, எந்த தண்ணியை விடுறீங்க? டிரைனேஜ் வாட்டரையும் சேர்த்தா விடுறீங்க, உங்களோட கழிவு நீர்லாம் விடுறீங்க, அதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வருது. அது காவேரி செஞ்ச புண்ணியம், அது தூய்மைப்படுத்தி சுத்தப்படுத்தி தருது. அதை தான் தமிழ்நாட்டு மக்கள் நாங்கள் குடிச்சுக்கிட்டு இருக்கோம், நான் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கோம். நான் கேட்கிறேன், உன் கழிவு நீர்லாம் நீ தமிழ்நாட்டுக்கு விடாத, நேரா கொண்டு போய் கடலுக்கு விட முடியுமா? நீ குழா போட முடியுமா? தாங்குவியா?
அப்ப உனக்கு அங்க மழை பெஞ்சு வெள்ளம் தாங்கலைன்னா தமிழ்நாட்டுக்குள்ள விடுவீங்க. தமிழ்நாடு வடிகால் பிரதேசம். என்னையா நியாயம் இது? ஒரு மனசாட்சி, மனித நேயம் வேணாமா? எங்களுடைய சகோதரர்கள் அங்கேயும் வாழறாங்க, உங்க சகோதரர் இங்கேயும் வாழறாங்க. இவர் சொல்றாரு அந்த பஸ்ஸை நிறுத்தம், அந்த மாதிரிலாம் வன்முறையை தூண்டுற மாதிரி டிஆர் பேச மாட்டேன். ஆந்திராவிலையும் எங்க சகோதரர் இருக்கிறாங்க, கேரளாவிலையும் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டிலும் இருக்கிறாங்க. இந்தியாவில் தேசிய ஒருமைப்பாடு வேணும். அதை வலியுறுத்தி தான் மத்திய அரசு இப்படி ஒரு மெத்தன போக்கு கடைபிடிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இது பண்றோம். இன்னொன்னு, தமிழர்கள் தாக்கப்படுவது வன்மையா கண்டிக்கத்தக்கதுன்னு நான் சொல்வது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இன்னைக்கு பிரதான எதிர்கட்சியில என்ன பண்ணுது? முன்னாள் எதிர்கட்சியான நண்பர் விஜயகாந்த் குறை சொன்னவர்கள் இன்னைக்கு எதிர்கட்சியா இவங்க என்ன பண்றாங்க? என்ன போராடிட்டாங்க? என்ன போர் முழக்கம் பண்ணிட்டாங்க? என்ன புறநானூற்று கீதம் பாடிட்டாங்க? இன்னொரு ஒரு விஷயத்தை சொல்ற, இன்னைக்கு சிஏஜியுடைய அறிக்கை வந்திருக்கு. அதை பத்தி நீங்க ஏன் கேள்வி கேட்கல, நீங்க பேசல? இப்ப உதாரணத்துக்கு கூவமார் 2014-15க்கு கூவமாற்றை தூய்மைப்படுத்த ஒரு 500 கோடி, மோனோ ரயில் திட்டத்துக்கு ஒரு 200 கோடி, இதெல்லாம் பயன்படுத்தாமலே 900 கோடி வீணா போயிடலாம் இருக்க அப்படின்னு அன்புமணி பேசுறாரு. எல்லாரும் பேசுறாங்க. இங்க ஒரு நண்பர் என்ன கேட்டாரு, நீங்க ஏன் பேசலன்னு. நாங்க பேசினா யாருக்கு பிளஸ்? திமுகவுக்கு பிளஸ், திமுகவுக்கு பிளஸ். ஆனா பேச வேண்டியவங்க பேசாம இருக்காங்களே, அதுதான் உங்களுக்கு மைனஸ். சட்டமன்றத்துக்குள்ள எத்தனை தடவை போவாங்க, வெளியில வருவாங்க, உள்ள போவாங்க, வெளியில வருவாங்க, உள்ளே வெளியே, உள்ளே வெளியே, இப்படி இந்த டைட்டில் ஒரு படமே எடுக்கலாம். எத்தனை தடவை நீங்க சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியும் போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க? இதுக்கு தானே மக்கள் உங்களுக்கு போட்டாங்க ஓட்டு. ஒன்னே ஒண்ணு, காங்கிரசோடு கை கோத்த இலங்கை தமிழர்களுக்கு துரோகம் இழைத்த காங்கிரசோடு கை கோத்த திமுகவோடு கூட்டணி சேர மாட்டோம், கூட்டு வைக்க மாட்டோம் என்று நான் உட்கார்ந்திருந்தேன். லட்சிய திமுக லட்சியவாதியா. அதனால திமுகவுக்கு எதிராக களம் இறங்கல. ஆனா இறங்கியிருந்தா உங்களால இத்தனை சீட்டு வந்திருக்க முடியுமா கேட்கிறேன். ஒன்னு, இதே மக்கள் திலகம் எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்துல கலைஞர் கைது செய்யப்பட்டப்ப T.Rajendar பாண்டி பஜார்ல தர்ணா பண்ண, ஊர்வலம் பண்ண எஃபெக்ட் இருந்ததா இல்லையா? ஏன் அம்மாவுடைய ஆட்சியில இதே கலைஞர் ஒரு கைது செய்யப்பட்ட போது T.Rajendar குரல் கொடுத்த, சென்ட்ரல் ஜெயில் வாசல்ல காரை விட்டு உடைச்ச, எழுத்து பேசின எஃபெக்ட் இருந்ததா இல்லையா? பரபரப்பு ஏற்படுத்திச்சா இல்லையா? இவ்வளவுதான். ஏன் இந்த கலைஞர் ஆட்சியில தமிழக முதல்வர், முன்னாள் இன்றைய முதல்வர் அம்மாவை அன்றைக்கு எதிர்கட்சியா தலைவியா இருந்தவங்களை சட்டசபையில மானபங்கப்படுத்தினாங்களே, அதுக்காக தமிழ்நாடு முழுவதும் அனைத்து கட்சி கூட்டம் அம்மாவுக்கு ஆதரவா பேசணும்னு பரபரப்பை ஏற்படுத்த முடிஞ்சுதா இல்லையா? நான் கேட்கிறேன், நான் சொல்றேன், டி ராஜேந்தரை பொறுத்த வரைக்கும் ரசிகர் மன்றத்தில் பேசினாலும் சரி, இலக்கிய மன்றத்தில் பேசினாலும் சரி, பட்டிமன்றத்தில் பேசினாலும் சரி, சட்டமன்றத்தில் பேசினாலும் சரி, மக்கள் மன்றத்தில் பேசினாலும் சரி, கலக்குவேன், சொல்ல வேண்டிய விஷயத்தை எடுத்து சொல்லி விளக்குவேன். ஆனா சில பேர் சட்டமன்றத்திலையும் பேச முடியல, மக்கள் மன்றத்திலையும் பேச முடியல. இதே நிலைமை போனா திமுக எங்கே சென்று கொண்டிருக்கிறது? திமுகவிலே இன்னொன்னு, நான் திமுக உழைக்கவே இல்லை, நான் ஒண்ணுமே பண்ணல, நான் திரும்ப கூட அசைக்கல அப்படின்னு சொன்னா ஒன்னே மட்டும் சொல்றேன், என்னை பொறுத்தவரையிலே நான் போராளி. நான் அன்றைக்கும் இன்றைக்கும் திமுகவுக்கு அன்னைக்கு குரல் கொடுத்த நான் போராளி. ஆனால் ஸ்டாலினை பொறுத்தவரையிலே நான் கேட்கிறேன், திமுகவுக்கு நான் பகையாளியா இல்லை பங்காளியா? இதுதான் முடிவுன்னா களத்துல இறங்குவோம். நாங்க எங்களுக்காக கேட்போம் ஓட்டு, வாய்ப்பு இல்லையா யாருக்கு வைக்கணுமோ வைப்போம் வேட்டு. இன்னொன்னு, இவ்வளவுலாம் எதுக்கு சட்டமன்றத்தில் இல்ல வெளியில வந்து நிக்கிறீங்களே, இதே சட்டமன்றத்துக்கு வெளியில T.Rajendar கொடுக்கிற பேட்டி, இங்க மரத்தடியில தான் நான் கொடுக்கிறேன் பேட்டி, இத்தனை மைக்கு, இத்தனை தொலைக்காட்சி, இத்தனை பேர் சாட்சி, வெளியில நின்று மக்கள் மன்றத்தில் கொடுப்போம் பேட்டி. பேசுனா ஏட்டிக்கு போட்டி, கொடுப்போம் பேட்டி, அவரை வேண்டியவங்களுக்கு அவரும் வேட்டி. அந்த அளவுக்கு முடியும். மக்கள் மன்றத்தில் பேசுவேன். யாரெல்லாம் வெளுத்து வாங்கணுமோ, எதுக்கு நீங்க வந்து சிஏஜியோட அறிக்கை பத்தி பேச, நான் ஏன் பேசணும்? தமிழ்நாட்டில் மாவீரர்கள் தளபதி இருக்கிறாரு, அந்த மாவீரன் பேசிட்டோம். பாட்டாளி மக்கள் சார்பாக கட்சி சார்பாக அன்புமணி பேசிட்டோம். கேப்டன் விஜயகாந்த் இருக்க முன்னாள் ஐயா எதிர்கட்சி தலைவர் அவரு பேசிட்டோம். புரட்சி புயல்னார கழுத்துல கருப்பு துண்டை போட்டு ஆட்டுவார வைகோ அவரு பேசிட்டோம். மற்றவங்க எல்லாம் பேசுங்க, நான் எப்ப பேசணுமோ அப்ப பேசுவேன். இன்னைக்கு சார் மத்திய அரசு இன்றைக்கு ஒரு உச்ச நீதிமன்றம் சுட்டி காட்டுது இல்ல, அந்த உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு பவர் இருக்க மாதிரி மத்திய அரசுக்கு பவர் இருக்கா இல்லையா, அதை பயன்படுத்தணும். உச்ச நீதிமன்றம்னா ஹையஸ்ட் அத்தாரிட்டி, அதுல மாறுபட்ட கருத்தை நாங்க சொல்லல. அந்த உச்ச நீதிமன்றத்துக்கு போனது தமிழக முதல்வர் அம்மா போல்டா போனாங்க. இன்னைக்கு திறந்து விடப்பட்ட கூடிய தண்ணிக்கு கூட காரணம் என்ன? போல்டா போனாங்களா இல்லையா?